ஆனாலும் நான் போகும் வழியை அவர் அறிவார். அவர் என்னை சோதித்த பின்பு நான் பொன்னாக விளங்குவேன். போதும். இதில் பார்த்தீங்கன்னா யோபு சொல்றாரு, நான் போகும் வழியை அவர் அறிவார், அவர் என்னை சோதித்த பின்பு நான் பொன்னாக விளங்குவேன். நீங்கள் போகிற வழி யார் அறிவார்? பிரச்சனை என்னன்னா நாம் அறிய மாட்டோம். நம்ம போகும் வழி நமக்கு தெரியாது. ஆனால் நாம் போகிற வழியை ஆண்டவர் அறிந்திருக்கிறார். Praise the Lord. அது மரண இருளின் பள்ளத்தாக்கா இருக்கலாம், வனாந்தரமாக இருக்கலாம், ஆசீர்வாதமாக இருக்கலாம், என்னமோ நம்ம போகிற வழியை ஆண்டவர் அறிந்திருக்கிறார். நான் போகும் வழியை அவர் அறிவார், சோதிக்கிறார், நான் பொன்னாக விளங்குவேன். வழியில் சோதனைகள் நிச்சயம் உண்டு. ஆமீன். ஒரு நாட்டை விட்டு இன்னொரு நாடு போகிறதுக்கே எத்தனை சோதனை. Praise the Lord. எத்தனை சோதனை. நாம் பரலோகம் வரைக்கும் போகணுமே. ஹலோ, அவருடைய சமூகத்தில் இருக்கணுமே. சோதனை இருக்குமா இருக்காதா? இருக்கும் தானே. அதனால் மனசில் நல்லா தீர்மானம் பண்ணுங்க, நான் போகிற பாதையை அவர் அறிவார். இடையில சோதனை இருக்குது, ஆனால் அந்த சோதனை என்னை குப்பையாய் மாற்றாது. தேவனுடைய சோதனை நம்மை சாம்பலாய் மாற்றாது. தேவ சோதனை நம்மை பொன்னாய் தான் மாற்றும். ஆமென். அல்லேலூயா.